ஏப்பா ரவி, ரவி, ஏப்பா எந்திரிப்பா. எப்பா ரவி எந்திரிப்பா, அம்மா காப்பி கொண்டு வந்துட்டேன், காப்பி குடி.
என்னம்மா போங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கு.
இப்ப எந்திரிப்பா, டைம் ஆச்சு.
கொஞ்ச நேரம் தூங்கி டிஸ்டர்ப் பண்ணாதுங்கம்மா, அப்புறமா எழுப்புங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ முதல்ல எந்திரிச்சு காப்பியை குடி. அதுக்கப்புறம் எலும்பி டைம் ஆச்சுன்னு சாப்பிடாம கொள்ளாம ஓடதுக்கா. எலும்புப்பா.
என்னம்மா கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டீங்க. அம்மா போங்கம்மா.
அப்படியே இந்த காப்பியை குடிச்சு தூக்கம் கலைஞ்சிடும்.
இந்தாம்மா.
ஆ, இதென்ன பாதி காப்பி கிளாஸ்ல எல்லாம் இருக்கு, அவ்வளோத்தையும் குடிப்பா.
ஐயோ என்னம்மா நீங்க, ம் இந்தாங்க குடிச்சிட்டு.
சரிப்பா, சீக்கிரமா வா, நான் உன்னை குளிப்பாட்டி விடுறேன்.
ஆ தண்ணி சுடுதுமா.
நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. தண்ணி சூடா இருந்தாதான் சளி பிடிக்காது. ஏய் எங்க பாருடி, குழந்தை குளிக்குது. ஆமாண்டி, சின்ன பப்பா. ஆண்டி என்னடி குழந்தை குளிக்குதோ? ஆ ஆமாண்டி, நீங்க ரெண்டு பேரும் வந்து முதுகு தேய்ச்சி விடுங்க. போங்கடி எந்தாகல.
ம் ஏழு கழுத வயசாது, குழந்தை இல்ல குழந்தை. கிழவி ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்குது.
ஏ நீங்க ரெண்டு பேரும் இன்னும் போகலையடி, போங்கடி.
ஏம்மா இதுக்கு தான் சொன்னேன் நானே குளிச்சுக்கிறேன்னு. பாருங்க இப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணியாவ. நான் என்ன குழந்தைய, நானே குளிச்சுக்கிறேம்மா, நீங்க போங்க.
யாரு கிண்டல் பண்ணானா கேலி பண்ணானா? எனக்கு என்னைய நீ குழந்தை தாண்டா.
ஏம்மா ஏம்மா போதுமா, நானே குளிக்கேம்மா.
டேய் சும்மா இருடா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
டேய் டேய் நில்லுடா, இந்த சாப்பாடு
ஆ சீக்கிரம் கொடுங்க கொடுங்க.
சாப்பாடை கூட மறந்தே போயிட்டேடா. நில்லு நில்லு, இது என்னடா தலை இழைச்சிருக்க?
ஏம்மா இருக்கட்டும்மா.
நீங்க காட்டு.
ஏய் அங்க பாருங்கடி, குழந்தை வேலையை கிளம்பிடுச்சு. இந்த கிழவி செய்யற தொல்லை தாங்க முடியல. இப்ப பாரு, இந்த தெருவே அமர்கலப்படுத்திடான்.
இப்பதான் நல்லா இருக்க. சரிப்பா நீ கிளம்பு. ஏய் நில்லு நில்லு.
என்னம்மா டைம் ஆகுதுமா.
என்ன ராணி, உன் மகன் வேலை கிளம்பிட்டானா?
ஏண்டி நான் உங்ககிட்ட எத்தனை நாள் சொல்லிருக்கேன், என் மகன் ஆபீஸ் கிளம்பும் போது முன்னாடி வராத வராதேன்னு. ஏண்டி கொஞ்சம் நின்னு ஒதுங்கி வந்தா என்ன? போடி போ.
ம்
ஏய் என்ன பார்த்துட்டு நிக்க, போடி. நீ கிளம்புப்பா. இன்னும் எவ்வளவு வர்றது முன்னாடி சீக்கிரமா கிளம்பிரு. எவ கண்ணனையும் படாம என் பிள்ளைய அனுப்பணும்னு பாக்குறேன், விட மாட்டாளுவளே.
என்ன கேத்தரினா, கிளவிட்டேன்னு நல்லா கொடை வாங்கிட்டு வந்த மாதிரிலாம் இருக்கு. என்ன பொம்பளையா இருக்கு? நான் ஏத்தாப்புல வந்தது ஒரு குத்தமா இந்த வரத்து வருது. அப்பப்பப்பப்பா. ஆமா ஆமாக்கா, இந்த கிழவி ரொம்ப தான் சீனு போடுது. வேற யாருக்கும் பிள்ளை இல்லாத மாதிரி இவ மட்டும்தான் பெத்து வச்சிருக்க மாதிரி கட்டிட்டு இருக்கா. ஏழு கழுத வயசாச்சு, ஒரு பொண்ணு கட்டி வைக்க துப்பு இல்ல, குழந்தை குழந்தைன்னு மடியில போட்டு தாளாட்டிட்டு இருக்கா. ஹம் இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ.
என்ன கேத்ரினா அடிக்க மேல அடியா இருக்கு போல இருக்கு. காக்கா மூஞ்சில பேண்ட் விட்டுட்டு போகுது, அதுக்கு வேற இடம் உண்டா பாரு. ஆ மூஞ்ச கண்டா எல்லாருக்கும் ஏதோ பண்ணுது போல.
ஏக்கா கொஞ்சம் தள்ளுங்க.
வேறப்பா தள்ளனா?
ஏக்கா சுவத்துல போஸ்டர் ஒட்டணும், தள்ளுங்க.
போப்பா போப்பா, இந்த போஸ்டர்லாம் இங்க ஒட்டக்கூடாது. இப்ப போறியா இல்லையா? என்ன என்ன இங்க சத்தம்?
இங்க பாருங்கம்மா, கொஞ்சம் போஸ்டர் ஒட்டணும். நீங்குங்கன்னா நீங்க மாட்டேங்கிறாங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. உங்க மாமியார்கிட்ட நீங்களாவது சொல்லுங்கம்மா.
இந்த ஆளு போஸ்டர் ஒட்டணும், இந்த கிழவிக்கு என்ன வந்துச்சு? என்னப்பா போஸ்டர் ஒட்டணும்?
பொண்டாட்டி சொல்லே தட்டாது, பொண்டாட்டி சொல்லே வேதம்.
ஆஹா, ரொம்ப நல்ல படமாச்சே. இதே ஒட்ட வேண்டாம்னு சொல்லி பிரச்சனை பண்ணியாங்க. ஏ கலா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோ, ஒரே போடுதான். ஏப்பா நீங்க போய் ஒட்டுங்க, யார் என்ன பிரச்சனை பண்ணியான்னு நான் பாத்துக்கிட்டேன்.
சரிம்மா.
டேய் டேய் ஒட்டாதடா. ஆ இன்னைக்கு வீட்டு வா கிழவி, உனக்கு இருக்கு. இந்தாப்பா எங்க வீட்டு சோத்துலயும் ரெண்டு போஸ்டர் ஒட்டிட்டு போ. ஏய் யார் வீட்டுல யார் போஸ்டர் ஒட்ட சொல்லியது? அது என் வீடுடி. ஆமா ஆமா, இவ வீடுன்னு இவ நெத்தியில எழுதி ஒட்டி வச்சிருக்கான். ஏய் நெத்தியில இல்லடி, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் என் பேரை பதிச்சு வச்சிருக்கேன். நீ என்ன வேணாலும் பண்ணி வச்சுக்க, என் வீட்டுக்காரர் இருக்க வரைக்கும் இது என் வீடு. ஆமா ஆமா, இவ வீட்டுக்காரர் பெரிய லாடு லவக்குதாசு. ஒரு வேலை தொழிலுக்கு போய் சரியா சம்பாதிக்க துப்பு இல்ல, பொல்லாத வீட்டுக்காரன். ஏ கிழவி, என் வீட்டுக்காரரை பத்தி ஏதாவது சொன்னா பல்லெல்லாம் உடைச்சிருவேன். இன்னைக்கு அவன் விரட்டுடி, அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். ஆ விரட்டு விரட்டு, உனக்கு நான் வச்சிருக்கேன். உன்ன இன்னைக்கு என்ன பண்ணின்னு பாரு கிழவி. அடியோ கூறு கட்டவள, என் வீட்டுக்குள்ள போகாத, இல்ல உன்னை என்ன சும்மாவே விட மாட்டேன். என்ன சவுண்டு? ஏ கிழவி, ஏ கிழவி, எதுக்கு எல்லாத்தையும் வெளியில போட்டு உடைச்சிட்டு இருக்க? சொல்லிட கேளு கிழவி, எதையும் உடைக்காத. அவர் வந்தாரு உன்னை இங்க வச்சிருக்கவே மாட்டாரு. என்னடி சொன்ன? உன் புருஷன் நான் என் வீட்டுல இருக்கிறதுக்கு விரட்டிடுவானா? அவன் என்னை வரட்டும்னு தான் நானும் இருக்கேன்டி. இத்தனை நாளா பெத்த புள்ளைன்னு இந்த வீட்டுல சும்மா இருத்திருந்தேன். இனிமே நீங்க இந்த வீட்டுல இருக்கணும்னா எனக்கு வாடகை தந்து தாண்டி இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோ, இப்படிதான் உங்க சாதனங்களை எல்லாம் வெளியில பறக்கி எறிவேன். ஆ எரிஞ்சிருவியா நீ? ஆமாண்டி எறிவேன். சாதனத்தை மட்டும் இல்ல, ஒன்னையும் தூக்கி வெளியில எரிஞ்சிருவேன். ஒழுங்கு மரியாதையா இருக்கு. என்கிட்ட வாலாட்டினா அதுக்கப்புறம் நான் யாருன்னு உனக்கு தெரியும். வாழை ஒட்ட நறுக்கிடுவேன் பத்துக்கோ, ஜாக்கிரதை.
என்ன சாமான் எல்லாம் வெளியில கிடக்கு.